ஆகவே முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ் என்பதை இன்று நான் பகிரங்கமாக மற்றவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு.
மனித வளத்தை மூலதனமாக்கி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் தொலைநோக்கு திறனோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனம்தான் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம்.
இப்ப உங்க நீங்க இந்த தமிழ்ல இப்ப பல ஆண்டுகள் உங்களுடைய அதாவது பணி நிறைவு வரைய பேராசிரியரா இருந்திருக்கீங்க, நிறைய மாணவர்களை உருவாக்குறீங்க, ஆய்வு மாணவர்களை எல்லாம் உருவாக்குறீங்க. இதுல நாம இந்த தமிழுக்கு ஒரு முக்கியமான ஒரு இது செய்யணும், அது நான் அல்லது நான் இதுவரை செய்ததுல இது எனக்கு ரொம்ப பிடித்தது, என்னுடைய பெரிய கனவு திட்டமாக இது அமைந்தது, அதை நான் நிறைவேற்றி விட்டேன் அப்படிங்கிற ஒரு தகவல் ஏதாச்சும்?
ஒன்று, நான் பச்சையப்பன் கல்லூரியில் பணி வந்த பொழுது எனக்கு ஒரு ஆசை இருந்தது. நான் வைணவ உரைகளை பற்றித்தான் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதாவது நான் பச்சையப்பன் கல்லூரியில் டியூட்டராக பணிபுரிந்த காலத்தில் நாவல் இலக்கியத்தையும் சிறுகதை இலக்கியத்தையும் தான் ரொம்ப நேசித்தேன். திருக்குறள் படிப்பேன், திருவாசகம் படிப்பேன். இக்கால இலக்கியங்கள்ல தான் ரொம்ப ஈடுபாடா இருந்தேன். அந்த காலத்தில் நான் கூட ஒரு சிறுகதை எழுதி அது அந்த ஆண்டு மலர்ல கூட, கல்லூரி ஆண்டு மலர்ல கூட வந்தது. நிறைய கல்கியினுடைய நாவல், கு ராஜவேலுடைய நாவல், நாப்பாவினுடைய நாவல்கள் எல்லாம் விழுந்து விழுந்து படித்தேன். எனக்கு இக்கால இலக்கியங்கள் மேல ரொம்ப ஈடுபாடு இருந்தது. நான் பச்சையப்பன் கல்லூரியிலேயே பணி தொடங்கி இருந்தால், தொடர்ந்து இருந்தால் இக்கால இலக்கியங்கள்ல தான் என்னுடைய நாட்டம் சென்றிருக்கும். என்னுடைய நாட்டம் மடை மாறுவதற்கு காரணம் இந்த வேலூர் கந்தசாமி கண்டர் கல்லூரியில் நான் பணிபுரிந்ததுதான். அங்கிருந்த பொழுதுதான் வைணவ உரைகளை பற்றி படித்தேன். அதை குறித்தே ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் முடிவு செய்தேன்.
ஐந்து ஆண்டுகள் அதை குறித்தே நான் படித்தேன். நான் வேலூர் கந்தசாமி நாயுடு கல்லூரியிலிருந்து பச்சை கந்தச வேலூர் கந்தசாமி கண்டர் கல்லூரியிலிருந்து சென்னை கந்தசாமி நாயுடு கல்லூரியில் வந்து சேர்ந்தேன் அல்லவா? வந்து சேர்ந்த இரண்டாவது நாளே வேளுக்குடி வரதாச்சாரிய சுவாமிகளை அவருடைய தம்புச்செட்டி ஸ்ட்ரீட், தம்புச்செட்டி தெருவில் இருக்கக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இல்லத்தில் சென்று சந்தித்தேன். அப்போது அவரிடம் சொன்னேன், உங்கள் வாய்ச்சொல் பலித்து விட்டது, நீங்கள் சென்னைக்கு வாரு வாரும் சொல்லித் தருகிறேன் என்று சொன்னீர்கள், நான் சென்னைக்கு வந்து விட்டேன், நீங்கள் படிக்க எனக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்று சொல், அதுக்கென்ன வாரும் என்றார். அவர் ரொம்ப பண்பாளர். அவர் அடுத்த நாள் வர சொன்னார், போனேன். இன்னொரு நாள் வர சொன்னார், போனேன். இப்படி பேசிக் கொண்டிருந்தார். இவன் ஒழுங்காக படிப்பானா, இவன் நாம் பாடம் சொல்லிக் கொடுப்பதற்கு தகுந்தவனா என்று என்னை சோதித்திருக்கிறார். அதன் பின்னர் நாம் முறையாக படிக்கலாம் என்றார். முதலில் அவர் கண்ணியனும் சிறுத்தாம்பு நடத்தினார். அதன் பின்னர் திருப்பல்லாண்டு நடத்தினார். கண்ணியனும் சிறுத்தாம்பு நடத்தினார். அதன் பின்னர் திருவாய்மொழி நடத்தினார். அப்படியே அப்புறம் திருப்பல்லாண்டு நடத்தினார். அப்புறம் திருவாய்மொழி நடத்தினார். அதோடைய ஸ்ரீ வச்சனபூஷணம் நடத்தினார். அதற்கு ஒரு ஆண்டு தான். ஏனென்றால் இந்த முதல் இரண்டு ஆண்டுகள் தான் எங்கள் கல்லூரி ஏழரையிலிருந்து ஒரு மணி வரை நடந்தது, பச்சையப்பன் கல்லூரிக்குள்ளேயே இருந்த பொழுது. அது ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் அண்ணா நகருக்கு வந்து கல்லூரி பத்து மணியிலிருந்து நாலு ஐந்து மணி வரைக்கும் நடக்க ஆரம்பித்தது. அதனால அவரிடம் போய் படிக்க முடியவில்லை. ஆனால் அவருடைய சொற்பொழிவு எங்கே நடந்தாலும் அங்கே போய் உட்கார்ந்து கேட்பேன். அவர் திருப்பாவை முப்பது பாட்டு சொன்னார். அப்பொழுது அவர் புரசவாக்கத்திலையும் சொன்னார். காலையில் புரசவாக்கத்தில் சொன்னார், மாலையில் பவளக்கார தெருவில் சொன்னார். நான் காலையில் புரசவாக்கத்திற்கு போய் கேட்டு வருவேன். புரசவாக்கத்திற்கு போகவில்லை என்றால் மாலையில் பவளக்கார தெருவில் போய் கேட்பேன். முப்பது பாசுரங்களையும் கேட்டேன். இப்படி அவரிடத்தில் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நான் முனைவர் பட்டத்திற்கு பதிவு செய்தேன். எங்கள் பேராசிரியர் ராசி அவர்கள்தான் எனக்கு நெறியாளர். அவரிடத்தில் பதிவு செய்து கொண்ட பொழுது அவர் சீசன்ஸ் இன் சங்கம் லிட்ரேச்சர் என்று தலைப்பு கொடுத்து இதில் செய் என்று சொன்னார். நான் அதை ஏற்றுக்கொண்டு வந்துவிட்டேன். ஒரு வாரம் கழித்து அவரை போய் சந்தித்தேன். நீங்க கொடுத்திருக்க தலைப்பு ரொம்ப நல்லா இருக்கு சார், இது எனக்கு ரொம்ப பிடித்த தலைப்பு. இது ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஓ டு வெஸ்ட் விண்டு, வடமொழியில் இருக்கிற ரித்து சம்ஹாரம், இவற்றையெல்லாம் கூட இணைத்து செய்யலாம். ஆனால் நான் வந்து வைணவ உரைகளை பற்றி செய்யணும்னா ஐந்து ஆண்டுகளா அதிலேயே படித்துக் கொண்டு வந்தேன்.
எங்கள் பேராசிரியர் எவ்வளவு பண்பாளர் பாருங்கள். இப்படியானா எடுத்துக்கோ, உனக்கு சந்தேகம் வந்தா என்னால தெளிவுபடுத்த முடியாது, மெத்தடாலஜி தான் பார்க்க முடியும்னா. நீங்க தவறா நினைக்கவில்லை என்றால் என்னுடைய ஐயங்களை வேளுக்குடி வரதாச்சாரிய சுவாமிகளை கேட்டு தெளிவு என்றேன். சரி என்றார். அதன் பின்னர் என்னை ஒன்றும் செய்யவில்லை. அந்த ஆண்டு முடிந்தவுடன் என்ன செய்திருக்கிறாய் என்று கேட்பார், சொல்லுவேன். கடைசியாக நான் ஆய்வு ஏட்டு கட்டுரைகள் எழுதி கொண்டு போகணும்னு பார்த்தார். நீ சரியாக தான் எழுதியிருப்பாய். இல்லை இல்லையா, நீங்க பார்க்கணும்னு ஒரு முறை பார்த்தார், ரொம்ப மகிழ்ந்தார். இது புதுசா சொல்லியிருக்கேன், இங்கெல்லாம் நீங்க இங்க இந்த ஒரு ஃபுட் நோட்ஸ் போடலாம் என்றெல்லாம் கூட சொல்லி கொடுத்தார். அப்படி டாக்டர் பட்டம் தெரியுது.